அது வந்தாங்களா தேவையான்னு கேக்குறீங்க அறுபது ஆண்டுகளா பெரியாரை வச்சுக்கிட்டு நீங்க காட்டின பாடம் அது தேவையா இது தேவையான்னா எல்லாமே பெரியார் தானுங்குற அந்த கருத்து தேவையா சொல்லுங்க அது தேவையா பெரியார் அப்படிங்கறதுல இவ்வளவு ஒரு வெறி கொண்டு எழுந்து வர வெறுமக்கள் என் இணைச்சாவுக்கு எங்க நீங்க நீங்க பதிமூணு வயசு பையனை அஞ்சு நெஞ்சில அஞ்சு குண்டு வாச்சி கொண்டு போட்ட போது அந்த படத்தை பார்த்து உலகமே பரிதாபப்பட்டு நீக்கும் போது பதவிக்காக டெல்லியில் ஒருத்தருமே கேள்வி கேக்கல இனத்தை கொண்டவன் என்ன யாரும் அப்புறப்படுத்த போறது சரி ஏ என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறப்படுத்தாம அப்புறப்படுத்துங்க அப்புறப்படுத்துங்க தயவு செய்து அப்புறப்படுத்துங்க அதான் சொல்லிட்டு நான் அப்புறப்படுத்துங்க நான் அப்புறப்படுத்த போறேன் அரசியல் அனாதை ஆயிரேன் அதை பல அனாதைகள் சொல்லுது முப்பத்தி ரெண்டு ஏக்கம் சேர்த்து முந்நூறு பேரை திருட்டி விட முடியல ஒரு ஆளு பத்து பேரை கூட்டிட்டு வந்தாலே பெரிய எண்ணிக்கை இருந்திருக்கும் உங்களுக்கு பாதுகாப்புக்கு நின்ன காவலர்கள் இன்னைக்கு தான் அதிகம் என்ன அப்புறம் எங்கிட்ட அப்புறப்படுத்த போறீங்க என்ன தப்புறப்படுத்துறது அரை சீட்டு கால் சீட்டுக்கு போய் கையெட்டி நிக்கிறேன் நீங்க என்ன கேக்குறீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு இடமும் ஏன் இடம் நாடு ஏன் நாடு எதுக்கு இந்த துணிவு இந்த திமுரு ஏதாவது இருக்கா உண்மையான கம்யூனிசம் என்கிட்டதா இருக்கு இந்த மண்ணுல என் மக்கள் உழைச்சி சிந்துற வேர்வையில அவன் சிந்தனை ரத்தத்துல சிவந்தது எங்க கொடி உண்மையான கம்யூனிசம் உண்மையான முற்போக்கு சீர்திருத்தம் சமூக நீதி பெண்ணிய உரிமை எல்லாம் பிரபாகம் பிள்ளைகளுக்கு இருக்கு நீ சும்மா வெட்டி பேச்சு வெற்று பேச்சு தரும் கூச்சல் எதை நீ செயல்படுத்திருக்க சவுனை கண்டத்திலே திமுக தான் ஐயா மன்மோகன் சிங் ஆட்சியில் ஒன்பது ஆண்டு இருந்தீங்க ஐயா வாஜுபாய் ஐ கே குஜராலு விபி சிங்கு தேவேகௌடா இந்த எல்லார் ஆட்சியிலும் இருந்தீங்கல்ல அப்போலாம் எடுக்காமல் என்ன பண்ணீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு என்ன பண்ணீங்க கல்வி மாநில உரிமை அதை பொதுப்பட்டியலேருந்து மாநிலப்பட்டியலுக்கு எடுத்துக் கொடுக்கும்போது எங்கே இருந்தீங்க இங்கே தான் இருந்தீங்க அப்போ அத்தனை ஆள் அமைச்சரவை இருக்கும்போது மாநிலப்பட்டியல் கொண்டு வராமல் என்ன பண்ணீங்க எல்லாமே அப்படி தேவை என்ன குறைவழியை பிடிச்சிங்கன்னா ஐயோன்னு கத்துறது இதெல்லாம் என்னது இது ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு இந்த மாநிலங்கள்லாம் எடுக்கும் போது உச்ச நீதிமன்றமே சொல்லுது மாநிலமே எடுத்துக்கொள்ளலாம் அதுக்கு அதிகாரம் இருக்கு நீ ஏன் எடுக்கல சாதி வாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நல்லா தெரியும் பிஜேபி அரசு எடுக்காது ஏன்னா சாதி வாரிய வகுப்பு வாரிய இடஒதுக்கீட்டுக்கு நேரத்தில் கொள்கை கொண்டது அது அவன் எடுக்க மாட்டான்னு தெரிஞ்சு அவன் சாட்டி விடுறது ஆளுநர் இஸ்லாமிய சிறைக்கு இதுக்கு கையெழுத்து போட மாட்டாருன்னு தெரிஞ்சு ஆளுநர் போடல நான் என்ன பண்றது அப்படின்னு அப்ப ஆளுநர் போட்டா தான் விடுதலை செய்ய முடியும்னு ஓட்டு கேட்கும்போது பேசி இருக்கணும்ல அப்பாவி சிறை கைதிகளை இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்ட ஆளு யாரு ஐயா தான் எல்லாமே ஏமாற்று தெரியாம நடக்கல திட்டமிட்டு நடந்துருக்கு அதனால தான் இந்த வெறி பெரிய ஒரு ஆதாரம் நீ என்ற கேட்டு கோர்ட்டுக்கு போயிட்ட நீதிமன்றத்துக்கு நீதி வழக்கு போயிட்டா இருக்குது எல்லாம் மக்கள் மத்தியில மக்கள் மத்தியில நான் இத்தனை ஏதாவது ஆதாரம் கேட்டீங்கள ஆயிரம் குற்றச்சாட்டு இருக்கு அது கேட்க அதுக்கு மட்டும் கேக்குறேன் ஏன் கேக்குறீங்க நான் ஆதாரத்தை உரிய நேரத்துல சொல்றேன் நான் சொல்றேன் நீங்க வழக்க போட்டீங்க நீங்க நிறுத்துற எல்ல அங்க சொல்றேன் காட்டுறேன் இந்த பாருங்க இவ்வளவு ஆதாரத்தை இவ்வளவு பேர் பேசியிருக்காங்க இவ்வளவு பேர் பேசும்போது வராத கோபம் நான் பேசும்போது ஏன் வருது நீ என் வீட்டை முற்றுகிட்டு வரலையே அந்த ரிலையன்ஸ் பக்கத்துல ஒரு சலூன் கடையில போய் முற்றுகிட்டீங்க அவன் திராவிட மயிரெல்லாம் வா வெட்டி விடுறேன் என்ன நீ முற்றுகிடுற முற்றுகை நீ முற்றுகை இந்தி எதிர்ப்பு முத முதலா தமிழ்நாட்டுல இந்தி பள்ளிக்கூடத்தை திறந்தது யாரு அவரே பேசிக்காரு இது எங்க தாத்தா திருவிக்காவும் சொல்றாரு இந்தி பள்ளிக்கூடம் திறந்தது இந்த பெரியார் தான் அந்த விழாவுக்கு நானும் போனேன் கர்மம்ன்ற காங்கிரஸ் கட்சியில் இருந்தனால கூப்பிட்டாங்க நானும் போய் எழுதி இருக்காரு நாங்க வந்து எதையும் ஆதாரம் இல்லாம பேசல பேசுறோம் இதுக்கெல்லாம் நிகம அதுக்கு காட்டு அதுக்கு காட்டு அப்படின்றிய நீ என் படத்தை நானும் எங்க அண்ணன் இருக்கிறத வெட்டி ஓட்டணுன்றீங்களா அதுக்கு ஆதாரம் காட்டு காட்டு எதா அதான் அவர் அவர் வந்து அதான் அவர்கிட்ட நீங்க எப்படி செஞ்சீங்க அந்த செஞ்சு காட்டுங்க வாங்க தம்பி எப்படி வெட்டி ஓட்டு தம்பி அப்படி ஸ்பெஷல் எடிட்டர் அவரு சொல்லுங்க எதையாவது பேசுறது பதினஞ்சு வருஷமா இந்த படம் இருக்குல்ல அன்னைக்கு எல்லாம் எங்கேயும் படுத்திருந்தா இந்த படம் நான்தாங்க எடுத்து கொடுத்த அவர் பொய் சொல்றாருன்னு சொல்ல வேண்டிதானே சரி வீரமாக நேருக்கு நேரம் நான் தானே இதை ஓட்டி கொடுத்தேன்னு வரதை சொல்லுவா நாயை கல்ல ஒட்டி இருந்து வச்சுக்கிறீங்களேன் அது என்ன பண்ண நாலு தெரு அங்க போய் நின்று அதான் இந்த திராவிட நாய் பூரா நேரம் வராது அங்க நின்றுகிட்டு தெரியாதா உன்னையை பற்றி நீ அங்க இது பண்ண கேக்குற கேள்விக்கு புதுசா ஏதாவது நாங்களா இட்டு கட்டி பேசுறோமா பெரியாரு பேசுனதா எழுதுனதா எடுத்து பேசுறோம் அதான பேசுறோம் இப்ப நான் ஒண்ணு கேக்குறேன் தமிழ் தமிழ் மொழியை காப்பாத்தணும் தமிழ் மொழியை அழிய விடக்கூடாது தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபடணும் தமிழுக்காக உழைக்கணும் தமிழுக்காக உயிரையே கொடுக்கணும்ன்ற பேசுறவன்ட்ட அந்த பைதிகார கூட்டத்துக்கிட்ட அவங்க கிட்ட மற்ற மக்கள் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா அந்த மற்ற மக்கள் யாரு நாங்க தமிழ் தமிழர் தமிழை பாதுகாக்க பாடுபடுறோம் அதுக்காக போராடுறோம் உழைக்கிறோம் அதுக்காக உயிரே எங்க முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க இந்த மற்ற மக்கள் யாரு மற்ற மக்கள் இவர்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் எச்சரிக்கையா இருக்கணும்னா அந்த மற்ற மக்கள் யாரு இப்ப பெரியார் எந்த மக்களுக்கான தலைவர் இதுக்கு பதில் இருக்கா எங்க தாத்தன் ஒருத்தன் கீழப்பழு ஒரு சின்ன சமித்தி செத்தான் அவன் யாரு தெரியுமா திமுக திமுகவுல இருந்து மொழிக்காக செத்த ஒரே பெருந்தகை அவன் தான் பேரறிஞர் அண்ணா மொழி போராட்டத்திலிருந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல இருந்து நழுவிட்டாருங்கிற கோபத்துல நம்ம தலைவர் கைவிட்டாருங்கிற கோபத்துல தீ குளிச்சு செத்தான் பெரியார் பெருந்தகை எழுதுனது பத்திரிக்கையில அவ அவரு அவர் என்ன சாதின்னு உங்களுக்கு தெரியுமா முத முதலா சின்னசாமி முதலியார்னு எழுதின பெருமகன் யார் தெரியுமா சாதி ஒழிப்பு போராளி நம்ம ஐயா தான் எழுதி அவங்க ஆத்தா வாங்கின கடன் தொல்லைல தீக்குடிச்சி சத்து போன பெருமைப்படுத்தி எப்படி என் தங்கச்சி செங்கொடி காதல் தோல்வியில சத்தாலோ அதே தான் அவர் எழுதுறாரு இந்த மொழிக்காக போராடுற வேலையெல்லாம் அவன இந்த கட்டையை வச்சுக்க இந்த பெட்ரோல் மண்ணெண்ணையை வச்சுக்க தீக்குச்சி வச்சு கொளுத்தி விடு எல்லாம் சரியாயிருவான்னு சொன்ன பிறந்த இவர்தான் இந்தி ஒழிப்பு போராளி உருவப்படத்தை அதே அவசியம் இல்லாது இங்கதானே இருக்கேன் வந்து கடிச்சிட்டு போகலாம் பொம்மையை எரிக்கிற வரைக்கும் தான் எங்க ஆளுக பாத்தீங்கன்னா இந்த வீரங்க எல்லாம் எங்க இந்த நூறு இருநூறு மீட்டருக்கு அங்க வச்சிருவான் எப்படி வச்சிருவான் பொம்மையா வச்சிருவான் பத்து தலையை வச்சு பொம்மையா பொம்மையா தானே நிக்கிறான் கிட்ட போய் கொளுத்த துணி இருக்கா அங்க இருநூறு மீட்டருக்கு அங்க இருந்து இங்க அம்ப வச்சு அடிப்பான் பொம்மையா நிக்கும் போதே அவனை பக்கத்துல குளத்த முடியல எப்படி இருக்கு அந்த பயம் உங்க எல்லா பயலுக்கும் இருக்கட்டும் இப்ப நீ பொம்மையே தான் இருக்க முடியும் பொம்மையேறி அதுல எனக்கு பெருமைதான் நீ நான் இன்னைக்கு சொல்றேன் இவ்வளவு பேருகிட்ட இவங்க வெம்பாடுபட்டு போராடி என்னை அந்த முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்சுட்டு தான் போறோம் நான் இருபது விழுக்காடு உழைச்சா போதும் என் கட்சியில என்னக்காது நாலு தாள் சூருட்டி நாடங்களும் என்ன கூட்டிருக்கானா எவ்வளவு என்னுடைய அவங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கவனம் இவங்க எல்லாரும் எனக்கு வேலை செய்யறாங்கன்னு தெரியாம நீ அவங்களை ஆதரிச்சு காசு கொடுத்து ஊக்கப்படுத்தி என்னை சீமான யாரு தாங்க எல்லாருமே என்னை ஒட்டி என்னை ஒழிய என்னை ஆரிய கைக்குழி ஹீ எப்படியோ ஃப்ரீ பப்ளிசிட்டி என்னை யாவது இவ்வளவு என்னை நின்று எடுத்து காட்டிருக்கீங்களா காட்டு மாட்டியா எதோ எடுத்து அப்படி வெட்டி விட்டு போயிருவியா என்னன்னா ஏதோ அவங்களால முடிஞ்சது அதுக்கு எங்க குறிப்பா அந்த அன்பு சகோதரன் திருமுருகன் காந்தி அவர்களுக்கு நன்றி நீங்க நீங்க பெரியார் உங்களுக்கு எல்லா பூஜாரியில வச்சுக்கீங்க எல்லாரும் வச்சுக்கோங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ரெண்டையும் ஒன்னு ஒண்ணு பேசிருந்த பெருமக்களை உங்க எல்லாரு வீட்லயும் பெரியாரிஸ்ட் எல்லாரு வீட்லயும் நீங்க பெரியார் படம் இருக்கு அண்ணல் அம்பேத்கர் இருக்கா உங்களுக்கு இருக்க தீண்டாமையை முதல்ல ஒழிச்சுட்டு வெளியில வாங்க உங்க எல்லார் வீடுகளையும் எல்லார் வீட்டுலயும் பெரியார் பெரியாரி எல்லார் வீட்லயும் பெரியார் வட இருக்கு அண்ணா அண்ணல் அம்பேத்கர் இருக்கா மனச்சான்று இப்படி கையில் வச்சு சொல்லு ரெண்டு பேரும் ஒண்ணுன்ற ஒண்ணுன்ற அப்படி ஏதாவது இருக்கா இழந்து விட்ட உரிமையை போராடி பிச்சை கெட்டு பெற முடியாது போராடித்தான் பெற்றாக வேண்டும்னு பொதுவா உலக பொதுமைக்கு போதிச்ச ஒரு புரட்சியாளர் அப்படி ஏதாவது தத்துவ இருக்க பெரியார்ட ஐயா பெரியார்ட்ட சொல்லுங்க இருக்கா வாயை திறந்து பேசினால் எழுதினால் எல்லாமே தமிழ் தமிழனுக்கு எதிரானது எல்லாமே சான்றோட நிரூபிக்கிறேன் சும்மா போட்டுக்கிட்டு இத அது கேக்குறதுக்கு பதில் சொல்றதுல அவதூரா பேசிட்டு போயிரும் ஏதோ ஒண்ணு பேச நாம தமிழர் என்ற பெயரை சீமானவர்கள் பயன்படுத்த முடியாது நான் நீதிமன்றத்தில் நாடினால் சீமானவர்கள் மீது நடவடிக்கை தயவு செய்து நாடு தயவு செய்து நாப்பத்தெட்டு பேருடைய ஜாமீன் மீதான வளர்ச்சல நான் தான் நீதிமன்றத்துல போய் வாதாட்டின அவங்களுக்கு ஜாமீன் பெற்று கொடுத்தேன்னு ஆர்எஸ் பாரதி பேசியிருக்காரு நாம தமிழ் பேரை சிமான் பயன்படுத்த முடியாது வாரிட்டி இல்ல காசு வாங்கி இருப்பீல்ல இப்ப அம்மை அமைப்பு செயலாளர் ஐயா பெருமதி பெருகுரிய ஐயாட்ட நான் கேட்கிறேன் அவர்தான் தான் எங்க அப்பத்தாவுக்கு ஜாக்கெட் போட்டவர் அவர்தான் அப்ப நான் கேட்டேன் ஐயா நீங்க எங்க அப்பத்தாவுக்கு போட்டிய ஐயா கருணாநிதியோட ஆத்தாவுக்கு போட்டிருக்கலாமே அவங்க அளவுக்கு எல்லாம் உங்க தலைவரோட தாய்க்கே போடலையே நீங்க இந்த தேவையில்லாம பேசக்கூடாது என்கிட்ட வரலாறு கூட தெரியாம நீங்க எப்படி இந்த கட்சியில அமைப்பு செயலாளர் இருக்கிறீங்க நாம் தமிழர் கட்சியை நீ வழக்கு போடாம என்ன பண்ணிருக்க நீங்க நீங்க சரியான அப்பனுக்குறதா போட்டு நிறுத்திடுவா ஐயோ இது கட்சி தமிழனியா நான் நாங்கள் தமிழர்கள் நாம் தமிழர் வச்சிருந்தவன் என் தாத்தா தமிழர் தந்தை அவையன் தமிழர் தந்தை உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு தான் உங்களை மாதிரி சனியே அது காட்டு முராண்டி அது முட்டாளிகளின் மொழி அப்படிலாம் பேசலவன் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு நின்றவன் ஆபம் ஆவம் வச்ச கட்சி அந்த எங்க தாத்தேன் திமுகல சேரும்போது கட்சியை கலைக்கல உங்களை மாதிரி ஊடக விழா கேக்குறாங்க நீங்க கட்சியை கலைக்காம இதுல தெரியல உங்களுக்கு பின்னாடி இந்த கட்சியை யாரு நடத்துவான்னு வழி வழியே வருகிற தமிழ் பிள்ளைகள் அதை எடுத்து நடத்துவாங்கன்னு சொன்னாரு நடக்க இதுல எங்கிட்டு உங்க நீங்க வடக்கு போட்டு எங்க எங்கன்னு போடு போட்டு தடுத்து பார்ப்போம் தடுத்து பார்ப்போம் உன்னே மாதிரி திராவிடம்னா எந்த மொழின்னு தெரியாது அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாது நீ என் நாட்டில இருந்துகிட்டு எங்கிட்டு திராவிடனை முன்னேற்ற யார் திராவிட கேட்டா பதிலே இல்ல சும்மா ஏதோ வாய்க்கு வந்தது அதை பேசினதுனாலதான் உங்களை வச்சிருக்கேன் நீங்க இவ்வளவு கட்டி வரைஞ்சு அவங்க அப்பாவும் மகனையும் பேச சொல்லுங்க முதல்வரையும் துணை முதல்வரையும் பேச சொல்லுங்க நீங்க சுத்தி சுத்தி ஓடியாரிய பூரா என் சொந்தக்காரனா வந்து நின்றுட்டு இருக்கீங்களே அவங்க ரெண்டு வாய் பேச வராதா இதை பேச சொல்லுங்க விளக்க போட்டு நிறுத்துங்க தடுத்துருங்க பாப்போம் சும்மா ஏதாவது பேசி விடுறதா நான் தமிழர் கட்சி அந்த பேரையே முடிச்சு என்ன முடிச்சு பயம் பேரை பார்த்தா பயமா இருக்கு

என்ன கேட்டா இங்கே வந்து இந்த பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு போயிடுவோம் அது தேவையில்லாத வேலை அது ஏதோ பேஸ்ட் திட்டிட்டு போகண்டிதான ஆமா எல்லாருக்கும் சேர்த்தான் சேர்த்தான் அது இப்ப என்ன என்ன பண்ண முடியும் சொல்லுங்க எனக்கு அது பழக்கம் இல்லை எனக்கு எப்படி பழக்கம் இல்லை முட்டுகே இட்டுகேட் சண்டை பொண்ணு நேரடியாக போடுவேன் ஆள் வச்சு அடிக்கிறது அந்த வேலையெல்லாம் எனக்கு தெரியாது அது எனக்கு சின்ன வயசுல இருந்தே கிடையாது அவன் தான் போயிட்டு அட்ரஸே தெரியலன்னுட்டானே அவர் என்ன அட்ரஸ் இல்லாத ஆளா நான் என்ன எனக்கு அவர் ஏதோ துதுல பார்த்து தான் தெரியும் வளையில எனக்கு தெரியாது அது நான் முற்று இடுங்கன்னு சொல்லியிருந்தேன்னா யார் நீங்க வீட்டை விட்டு வெளியில வர முடியும் சரி எல்லாரும் இங்க வாங்க அவங்க எல்லாம் முப்பத்தி ரெண்டு அமைப்பு வருது நீங்க வாங்கன்னு சொல்லியிருந்தேன்னா யாரு இந்த இந்த இடத்துல யாரு நுழைஞ்சிரும் அவ்வளவு கூட்டம் இருந்துரும் அது வேணா நீ போய் தேர்தல் வேலையை பாருங்க நான் பாத்துக்கிறேன் என் எதிரிகள் இல்ல எனக்கு என்னை எதிர்க்கிற எல்லாரும் எதிரிகள் இல்ல நான் யாரை எதிர்க்கிறேனோ அவங்கதான் என் எதிரி அதனால இது இவர் எதிரி இவர் எதிரி இப்ப உங்க ஆதரவு எல்லாம் யாருக்கு திமுகவுக்கு ரவுடியா தானே மோதிர்றேன் நீ ஏன் குறுக்க குறுக்க ஓடுறப்பா எப்ப இருப்பா அந்த என் தம்பி நடிச்ச அந்த வருத்தப்படாத வாலியூர் சங்கத்திலேயே ஓரமண்ணு விளையாடுங்க சீரியசா தான் சண்டைப்பாங்க தம்பி சூரிய ஜி அது போற ஓரம் ஓரமண் விளையாடுங்க அதுதான் இப்ப உங்களுக்கு சொல்ல தோணுது நாங்க சீரியஸா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் திராவிடமா தமிழ் தேசியமா திராவிடரா இதா கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா சண்டாதானே பெரியாரின் கைத்தடியா பிரபாகரன் துவக்கா கொள்கை திராவிட கோட்பாடா தமிழ் தேசிய கருத்தியலா வா யுத்த களத்துக்கு வந்துருச்சுல நீ வந்துருச்சுல நீ எங்க பெரியாரை பேசு நான் பிரபாகரன் பேசுறேன் தமிழ் தேசியம்னா என்னன்னு பேசுறேன் தமிழர்னா யாருன்னு பேசுறேன் திராவிடர்னா யாரு பெரியார் செய்த இந்த சமூகத்துக்கு செய்த சீர்திருத்தம் மக்களுக்கு செய்த நன்மை அதை பேசுங்க பெரியார் ஒண்ணுமே செய்யல அதையும் நான் பேசுறேன் மக்கள் ஏற்கட்டும் எதிர்க்கட்டும் அதான் அப்புறம் ஆனால் அந்த சிங்காதி சிங்கம் ஓட்டுக்கு ஓத்தரவா விடுவிடும் அங்க வந்துட்டு மொத்த அமைச்சரை இருட்டு வீட்டுல திருட்டு கோழி மாதிரி எத்தனை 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 இந்த இந்த காசு பழக்கத்தை ஒரு நேர்மையாளன் கொள்கை வழி நின்று நல்லாட்சி கொடுத்த மகனுக்கு ஒரு தலைவனுக்கு கோடி கோடியா கொட்டி காசை கொட்டி ஓட்டுக்கு காசு கொடுத்து வாக்கை பறிக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது மூன்றை ஆண்டுகள் நாலு ஆண்டுகள் நல்லாட்சி கொடுத்த நாயகர்களே உங்க ஆட்சியின் சாதனைகளை பேசுங்க ஆண்டுகளா நாங்க செஞ்சது மகளிருக்கு ஆயிரம் புரட்சி பெண்ணுன்னு ஒரு ஆயிரம் தமிழ் மகன் ஒரு ஆயிரம் இதை தவிர வேற ஏதாவது இருக்க இதான் பேசுவீங்க வேற ஏதாவது பேசுவீல கள்ளச்சாரையும் குடிச்சு செத்தவங்களுக்கு நாங்க குடும்பத்துக்கு பத்து லட்சம் குடுத்தோம் அப்படி அதை பேசுவீல போய் அதுவும் உங்க சாதனை தான் பேசுங்களேன் ஈரோடு திசை திருப்புவதற்காக தான் இது போன்ற பிரச்சனை எல்லாம் அதிகமா வந்து அவங்க கட்டப்படுவாங்க இல்ல இல்ல இது வந்து நான் தான் அவங்க என்னை சிதைக்கிறதா நினைச்சு என் கட்சியை செதுக்கினாங்க இப்ப இவர் இவர் எனக்கு விசுவாசமானவரா இவர் எனக்கு உண்மையா இருக்கிறாரான்னு எனக்கு தெரியல ஆனா அவங்களுக்கு தெரியுது இவன் துரோகின் எடுத்துட்டு அப்ப யாரு எனக்கா நன்மை செய்யறது இவனை எல்லாம் நம்பி நிக்கிறியடா அவன் துரோகிடா அந்த பரம் நான் கூக்கணும் வந்துட்டான் ஐயா நல்ல காரியம் பண்ணியா அதான் தான் செய்யுது இப்ப பாருங்க நான் ஜும்மா என்னை வந்து பத்து நாளா தம்பி கேக்குறாள் பதினஞ்சு நாளா உங்களே பேசிக்க யாராவது இவ்வளவு நீங்க பேசுனீங்களா போறான்னு அவ்வளவு போனேன் மக்களுக்காக பல நாள் இருந்தேன் அங்க போறான்னு நூத்தி இருபது வழக்கு வாங்கினேன் எதையுமே பேசல திடீர்னு இது அப்படின்னு பார்த்தேன் எல்லாம் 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 ஒரு ரூமுக்குள்ள வச்சு ஒரு வச்சு ஒரு மூட்டையை கட்டி இது பொக்கி சாரும் விட்டா பூரா வெங்காய தோல் பறந்த பெரியார் இந்த பெரியார் தேர்தல் பணி அங்க சிறப்பா போயிட்டு இருக்கேன் நான் இருபத்தி நாலுல இருந்து போகும் அது வந்து ஆரிய எதிர்ப்புல வருது அவங்களுக்கு புரியா ஆரிய கூலிகள் நாங்க வந்து அதை எதிர்க்க முடியாது ஏன்னா ஆரிய கூலிகள்னு நாங்க இதையெல்லாம் தான் கேட்கணும் ஆரிய கூலி ஆரிய அடிமை இதெல்லாம் யாரு இவங்க பேசுறது திருவள்ளுவர் ஆரிய அடிமைன்னு ஐயா பெரியார் பெரியார் சொல்றாரு ஆனா இவரு ஐயா ராஜாஜி அவர்களோட கடைசி வரை நட்புல இருந்துக்கிறார் கேட்டா என்னங்க நீங்க கொள்கையில இவ்வளவு முரண் இருக்கு ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கீங்களா தெரியல நாங்க ரெண்டு பேரும் கன்னடரா இருக்கிறது கூட காரணமா இருக்கணும் கன்னடிகாவா இருக்கிறதுன்றாரு அவங்க ரெண்டு பேருக்கும் கொள்கை தாண்டி மொழிபற்று எனப்பட்டிருக்கலாம் எங்களுக்கு மொழிபற்று இனப்பட்டு இருக்கிறது இருந்தா அது எப்படி இருக்குது அது எதிர்ப்பு அது தேவையில்லாததான் அவங்களுக்கு படுது இப்ப நீங்க முத முதல அண்ணா என்கிற பெருந்தகை இந்த நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஐயா ராஜாஜி அவருடைய பத்து விழுக்காடு ஓட்டு பயன்பட்டு இல்லையா பூட்டின் வச்சு தானே அப்ப நீ அரியணையில் ஏறவே ஆரியம் பங்காளியா இருந்திருக்கியா இப்ப நீங்க ஐயா ஸ்டாலின் உட்கார்ல பீகாரிய பிராமணன் பிரசாந்த் கிஷோர் பாண்டே வர வேண்டியது பாண்டே இப்ப ராபின் சர்மா வர வேண்டியது இருக்கு இருபத்தி ஒன்னு ஆறு தேர்தல் ஆனா நாங்க திராவிட கூலி ஆரிய கூலி இப்ப பாருங்க ஐயா எஸ் வி சேரும் மறைமுகமா கேக்குறாரு மகனுக்கு மயிலாப்பூர் சீட்டு தாங்கன்னு இதே வண்டியை வண்டியத்தான் அறுபது ஆண்டுகளா நீங்க ஓட்டிருக்கீங்க உங்களை எவன் எதிர்த்தானோ

வெளியில வந்தவன கடவுள் இல்லையின்னு தானே வச்சிருக்கணும் ஒன்றே ஒருவனே ஒருவனையே எங்க பாட்டனார் திருமலருடைய திருமந்திரத்தை எதுக்கு எடுத்துட்டு வந்தீங்க வரைக்கும் கடவுள் இல்லையின்னு வச்சுட்டு எங்க ஒன்றே குலம் ஒருவனே ஒருவனையத்தேவன் திருமலர்த்த வந்து என்ன கேட்கலா அன்னைக்கு சரின்னு பட்டது இன்னைக்கு தவறுன்னு இதே திராவிட இயக்க தோழர்கள் இந்த திமுக கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுளை கற்பித்தவன் காட்டு முரண்டாண்டி கடவுளை பரப்பவன் அயோக்கியன் கடவுளை நம்புகிறவன் முட்டால் அப்படி பேசி ஓட்டு கேட்குமா அப்புறம் அதை பேசலீங்க கேப்பீங்களா அது நான் வழி நடந்த பாதை இது வழி நடத்தும் பாதை இது புரட்சியாளன் புறபாகரன் பாதை இந்த பாதையில எனக்கு பெரியார் தேவையில்லை உங்களுக்கு வேணுமா வச்சுக்கிறோங்க கும்பிட்டுருங்க பெரியார் தமிழ் தமிழருக்கு எதிரி அதனால நாங்க எதிர்க்கிறோம் ஒரே கோட்பாடு தான் தமிழ் சனியனை விட்டு ஒழிங்கிறாரு என் தாய்மொழி சனியன் என்று சொன்னவரை அந்த சனியனை ஒழிப்பது எங்கள் வேற இருக்கா அத அவர்கிட்ட தான் சொல்லணும் நான் பாட்டுக்கு போயிட்டு தான் இருந்தேன் பக்கத்துல வந்து அவர் கொள்கை தலைவன எது எந்தெந்த கொள்கையை ஏற்கிறீங்க அப்படின்னு கேட்க வேண்டியது வருது இல்ல ஏன்னா போராடி திராவிடத்தை வீழ்த்தி தமிழ் தேசம் மேல ஏறும் போது திராவிடம் தமிழ் தேசம் ஒண்ணுன்னு போது வலிக்குமா வலிக்காத கோபரமா வராத பெரும் போர் செஞ்சுக்கிட்டு இருக்கு தமிழ் தேசிய இன பிள்ளைகள் வீழ்த்தப்பட்ட ஒரு இனத்தின் பிள்ளைகள் எழுந்து வந்து கிளர்ந்து எழுந்து மேல வரும்போது பக்கத்துல நடந்த இத்தனை லட்சம் மக்களை கொல்லப்பட்ட படுகொலையை பேசல மீனவர் படுகொலையை பேசல பறிகொடுத்த கச்சா தீர்வு மீட்பு காவிரி நதிநீர் உரிமை இந்த தேசிய இழந்த உரிமை எதுவும் பேசாம திருப்பி பெரியார் கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல எந்த கொள்கையை ஏற்கறீங்கன்னு கேட்க வேண்டியது வருது எனக்கே ஏதாவது நல்ல கொள்கை இருக்காங்க அப்ப ஒண்ணு இல்லையே அப்ப கேட்காம வராத எதிர்ப்பு ஒண்ணு என்ன காரணம் அதை நான் பேசுனதை நானே புதுசா பேசல அந்த தம்பி இவரு மதிமாறனே பேசுறாரு பாருங்க பத்தாண்டுக்கு முன்னாடி இதே ஐயா ராஜா பயங்கரமா பேசிருக்காப்ல இதை விட பேசிருக்காப்ல பக்கத்துல எங்க அண்ணன் வைக்கோல உட்கார்ந்து என்ன அப்ப கூட்டணி வச்சிருக்காங்க பேசல அன்னைக்கு இந்த கூட்டங்கள் எல்லாம் இல்ல அன்னைக்கு திமுக இப்ப ஆட்சியில் இருக்கிறதுனால அது பேசுங்கன்னு பேச விடுது அடித்தள ஆட்டங்கன்றதுனால நீங்க இது வந்து இப்ப இல்ல மூசா அந்தர் சொல்றான் நாங்கள் மொழி இனம் என்று பேசும்போது நீங்கள் நடுக்கம் கொள்கிறீர்கள் ஆத்திரப்படுகிறீர்கள் ஆவேசப்படுகிறீர்கள் என்றால் அடைகிறீர்கள் என்றால் உங்கள் அடித்தளத்தை எங்கள் தாய் நிலத்தில் கட்டிவிட்டீர்கள் என்று நான் தமிழ் தமிழர் அடைகிற உனக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை நீங்க பெரியார எப்படி பேசலாம் எல்லாம் பேசலாம் தமிழன் காட்டும் ராண்டி தமிழ் தமிழர்கள் தமிழ் முட்டாள் பாசை தமிழ் முட்டாள் பாசைன்னா நான் முட்டா பையன் அப்படிதானே வருது என்னை முட்டாள்னு சொல்ல நீயாரு என்னை காட்டுமராண்டின்னு சொல்ல நீயாரு உன் தமிழ்ல என்ன இருக்குன்னா அப்ப பக்கத்துல தெலுங்குல எல்லாருக்கு அப்ப பக்கத்துல கர்நாடகால கன்னடத்துல எல்லாருக்கு மலையாளத்துல எல்லாருக்கு ஹிந்தில எல்லா இருக்கு அப்படிதான பொருள் வருது உன் மொழி உன் தமிழ் உன்னைய படிக்க வச்சாதான்னா கேரளாவில நூறு விழுக்காடு கல்வியை பெற்ற மாநிலம் கேரளா தான் படிக்க வச்சாரு இந்தியாவில் எல்லா மாநிலங்களையும் கல்வி இருக்கு தான் படிக்க வச்சா எல்லா மாநிலத்திலும் பெண்களுக்கு உரிமை இருக்கு தான் பெற்றுக் கொடுத்தாரா எல்லா மாநிலத்திலும் சமூக நீதி வகுப்பாறி இடஒதுக்கீடு பெரியார் தான் பெற்றுக் கொடுத்தாரா இங்க மட்டும் அதே தான் பெரியார் தான் பெரியார் தான் அப்பதான் இது ஓயாம இந்த புண்ண சொறியான என்ன இருக்குன்னு பாக்க வேண்டியது இப்ப எங்க முன்னோர்கள் யாரு வகுப்பாரி பெருந்த எதிரா இருந்தது யாரு பெண்ணிய உரிமைக்கு எதிராக இருந்தது யாரு சாதிய எழுவு தீண்டாமை கொடுமையை சாய்த்து கொண்டு அதை எதிர்க்காம இருந்தது யாராவது ஒருத்தர சொல்லுங்க தம்பி திராவிடத்துக்கு ஒரே ஒரு ஆள் தான் பெரியார் தான் எனக்கு எத்தனை தலைவன் என்றதுக்கு எண்கள் இல்ல அவ்வளவு தலைவன் உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்தவன் வந்து முட்டாப்ப என்ன பேர் பொறுமா இருந்தா அதெல்லாம் சரி எல்லாத்தையும் இன்னைக்கு பேச முடியாது எப்படியா இது அப்படி இது என்ன ராஜதந்திரம் சொந்த நாட்டு மக்களை சாக கொடுக்கறது ராஜதந்திரத்துல வருதா ராஜதந்திரத்துல வருதா காஷ்மீர் எங்களுதுன்னு பாகிஸ்தான்காரன் கேக்குறான கொடுத்துட வேண்டியது என்ன அருணாச்சல பிரதேசம் என்னதுன்னு சீனா கேக்குறான கொடுத்த வேண்டியது என்ன அப்ப கொடுத்துருவீங்களா அது ஒரு ராஜதந்திரம் கொடுத்துருவீங்களா கேட்க நாதி இல்ல இங்க உயிர தமிழ் மகன் அதிகாரத்தில் இல்ல எடுத்து கொடுத்தது ராஜதந்திரம்னா அப்ப மீனவர் சாவ நீங்க சைத்துக்கிறீ மீனவர் உரிமை இதெல்லாம் அப்படிப்பட்ட ராஜதந்திரத்தை ஒழிக்கிறதா எங்க வேலை தேர்தல் நேரத்துல ஓட்டு கேட்டு வரும்போது அன்னை செல்வ பெருந்தகைய கச்சித்தீவை எடுத்து கொடுத்தது ஒரு ராஜதந்திரம் தான் அப்படின்னு எங்க மீனவ மக்கள்கிட்ட ஒரு தடவை பேச இல்ல பொது மேடையில பேச்ச அப்படின்னா தந்திரம் அப்படின்னா தந்திரம் தமிழ் மொழியை காட்டு பிராண்டி மொழி என்ன பெரியார் சொன்னதாக விமர்சனம் நீங்க பெரிதும் போற்றக்கூடிய பாரதிதாசன் அவர்கள் தமிழ் மொழியை தமிழை தடுத்தவன் தாயா இருந்தாலும் விடேல் அதே போல பண்டே சுரப்பு உலக தொழுப்பு அவர் மேற்கோள் காட்டி பெரியார் புகழ்ந்து பேசியிருக்காரு நீங்க தெரியாம பாடிட்டாருங்க அவர்தான் தான் சொல்றாரு இல்லைங்க அவர் எப்ப பாடுறாரு தெரியுமா மண்டை சுரப்பை இங்க பாருங்க தொண்டு செய்த பழுத்த பலம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தரும்னு வென்று வருவான் திராவிட காலைன்னு பாடிப்பான் இன்னொரு தாத்தன் திராவிடத்தை தேவனைய கடைசியா திராவிடம் தீதுன்னு வந்துட்டான் இப்படியே பாடிட்டு வந்தான் சமஸ்கிருத மொழி கலப்புலதான் எழுதுனா சங்காரம் நிஜம் சொன்னான் அப்புறம் எழுதிக்கிட்டே வந்தான் ஒரு காலத்துல தமிழ் சனி என் காட்டுமரா அணி மொழியில வெறியாயிட்டான் அப்ப என்ன பண்றான் தாயை பழித்தவனை யாரது எடுத்தாலும் விடாதே தமிழை பழித்தவனை தாயை எடுத்தாலும் விடாதான் என்ன சொல்றான் பிறந்தேன் பிறந்தேன் பிள்ளை பிறந்தேன் யாருக்காக பெற்ற தமிழ் மொழி போருக்காக பாட ஆரம்பிச்சுட்டான் உள்ளம் இருப்பதும் தோல் இருப்பதும் உயர் போகட்டும் சலுகை போனால் போகட்டும் அலுவல் போனால் போகட்டும் தலைமுறை ஒரு கோடி கண்ட தமிழ் விடுதலை ஆகட்டும் அப்புறம் தான் என்ன திராவிடம் திராவிடம்னு பாடி வந்த திராவிட கழகத்தினுடைய தலைவர்த்த ஒருத்தனா இருந்தவன் நறுக்குவம் பகையின் வேறு சிறுத்தை பெறும் கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று வாங்கிட்டான் எப்போ கடைசியா யாருக்காக எனக்காக நீங்க சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம் செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசம் சொல்றேன் எனக்கு தான் செந்தமிழை செந்தமிழ்நாட்டை சிறமிக்க நந்தமிழர் உள்ளத்தில் வையம் நடுங்கும் வெந்தனல் ஒன்று விரைந்து வளர்ந்தது என்று குந்தி குரல் எடுத்து குவாய கருங்குளன் அதுதான் எனக்கு தான் படுறான் அங்க என்ன படுற எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே பொங்கிடுக வாய்மை பொழிந்துடுக என்றே நீ செங்கதில் சீர்க்கையால் பொன்னள்ளி பூசிய தாங்குள் நிகர்த்த கருங்குயிலே குவாய்டான் அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவாய்டான் அதோட விட்டு போல இடையில ஏதாவது பிரச்சனை காடா எடடா மிக கொடியோர் செயல் அறவேண்டான் குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவே தவளான்னு சொன்னா எடுத்துட்டேன் கொலைவாள் இல்ல ஒரே வாள் இந்த படத்தை இறங்கி எனக்கு தான் பாடுறேன் பண்ண பலகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை எங்களுக்கு தான் பொதுமா என்ன சான்று வேணுமா அவது பான்ன நானு தானுதா நீ பெரிய ஆமா பேசுனே வழிகாட்டின்னு பேசுனேன் அது திராவிட சுடுகாட்டுக்கு வழி கூட்டிட்டு போனதுனால நின்னுட்டேன் அது சுடுகாட்டினா கூட இலக்கண பிள்ளைம்பாங்க விடுகாட்டு விடு இனிமேதான் ஆரம்பிக்க போறேன் நீ சொன்னா நீ பெரியார் மொத்த பெரியார் இசையிலும் பொது மன்னிப்பு கேடுங்க பெரியார் பேசுனது தப்பு தான் தமிழனை இளிவா பேசுனது காத்து முராண்டின்னு பேசுனது தமிழ் சென்னை விட்டு விடுங்கன்னு தமிழனுக்கு எவாரு இருந்தா கன்னட நாய் இருந்தேன் இந்த தெலுங்கு தியராஜ் இருந்தா அந்த நாயர் இருந்தா மலையாளி உனக்கு எவா இருந்தான்னா என்ன தந்தது சிங்கரவளர் இல்ல சிவானந்தன் இல்ல செம்மல் எம் பாட்டன் பெருந்தலைவன் காமராஜ் ராமசாபி படையாச்சி இல்ல எவனுமே எங்களுக்கு இல்ல தேவை திருமணம் முத்துராமலிங்க தேவர் இல்ல எங்களுக்கு எவனுமே இல்லையா இந்த நாட்டுல எங்களுக்கு தலைவனே இல்லாம போயிட்டானா எங்க பாட்டன் அயோத்தியாசர் இல்ல ரெட்டமலை சீனிவாசன் இல்ல எம் சி ராஜா இல்ல எவனுமே எங்களுக்கு இல்ல எவனுமே இல்லையா அயோத் ஐயா ரவிக்குமாரே எழுதுறாரு அயோத்தியாச பண்டிதர் உனக்கு முன்னாடி பேச்சா இந்த இந்த எல்லாம் நீ எடுத்துக்கிட்டு கடவுமா இருக்கு நான் இருந்தாசத்தை எடுத்துக்கிட்டேன் நீங்களே சொல்லிருக்கீங்க எங்க பாட்டன ஏற்கல அவரே எழுதுறாரு அவன் தாழ்த்தப்பட்டவனாகவும் தமிழனாகவும் இருந்தான் அவருக்கு பிரச்சனைங்கிற இதுல நீங்க என்ன பேச்சுக்கிறீங்க நீங்க இப்ப ரொம்ப பேச்சீங்கன்னா எல்லாமே மெயின் பிக்சர் அப்ப வெளியிட முடியாது அது இன்னும் நாள் இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா வெளியிடும்